வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ ஒரு பெரிய புயலே கிளம்பியிருக்கு. விஷயம் என்னன்னா, வாக்காளர் பட்டியல். ஆளும் கட்சியே தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இதோட தாக்கங்கள் என்னவா இருக்கும்? வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
முதல்ல இந்த கேள்விய பாருங்க. வாக்காளர் பட்டியலை சரிபாக்குறதுங்கிறது ஒரு சாதாரண நிர்வாக வேலை மாதிரி தான் தெரியும். ஆனா அதே விஷயம் லட்சக்கணக்கான மக்களோட ஓட்டுரிமைய பறிக்கிற ஒரு கருவியா மாற வாய்ப்பு இருக்கா? இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விவாதம்.
இங்கதான் விஷயமே சூடு பிடிக்குது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில தங்களோட அரசியல் கொள்கைகளையெல்லாம் தாண்டி சரியா 44 கட்சிகள் ஒன்னு சேர்ந்திருக்காங்க. அவங்களோட ஒரே நோக்கம் தேர்தல் ஆணையத்தோட இந்த முடிவை உச்சநீதிமன்றத்துல எதிர்க்கணுங்கிறது தான். இத்தனை கட்சிகள் ஒரே குரல்ல பேசுறது தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்பவே அபூர்வமான ஒரு விஷயம். இந்த முழு போராட்டத்துக்கும் மையப்புள்ளி இந்த SIR, அதாவது சிறப்பு தீவிர திருத்தம். பேர்ல இருக்கிற மாதிரியே வாக்காளர் பட்டியலை ரொம்ப தீவிரமா சரிபார்த்து அப்டேட் பண்ற ஒரு வேலை. கேக்குறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா தானே தெரியுது. ஆனா இத செயல்படுத்துற விதத்துல தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. சரி, அப்போ இந்த கூட்டணி கட்சிகளோட வாதங்கள் என்னென்ன? ஒரு வழக்கமான நடைமுறைய ஏன் இத்தனை கட்சிகள் ஒன்னு சேர்ந்து எதிர்க்கணும்? அவங்க பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு பார்க்கலாம்.
அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுகள் ரொம்பவே தீவிரமானவ. இந்த நடவடிக்கை ஜனநாயகத்துக்கே எதிரானதுன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம வடகிழக்கு பருவமழை கொட்டி தீர்க்கிற இந்த நேரத்துல கிராமங்கள்ல இருக்கிற ஒரு சாதாரண வாக்காளர் எப்படி தன்னோட ஆவணங்களையெல்லாம் எடுத்துட்டு போய் சரிபார்க்க முடியும்? இது அவங்களோட வாக்குரிமைய பறிக்கிறதுக்கு சமம்னு அவங்க வாதாடுறாங்க.
இப்போ இந்த நம்பரை பாருங்க, 6,36,00,000. இது தமிழ்நாட்டோட மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை. இது பல சின்ன நாடுகளோட மக்கள் தொகையை விட அதிகம். இவ்வளவு பெரிய மக்கள் தொகையோட ஜனநாயக உரிமையை பத்தினதுதான் இந்த வழக்கு. 6 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை சரிபார்க்க தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற டைம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 30 நாட்கள். நீங்களே யோசிச்சு பாருங்க, இது நடைமுறையில சாத்தியமா? இதுதான் கூட்டணி கட்சிகள் எழுப்புற அடிப்படை கேள்வி.
இங்கதான் இந்த பிரச்சனை நிர்வாக எல்லையை தாண்டி நேரடி அரசியலுக்குள்ள நுழையுது. தேர்தல் ஆணையம் மத்தியில இருக்கிற பிஜேபி அரசாங்கத்தோட கைப்பாவியா செயல்படுதுன்னு அந்த தீர்மானத்துல நேரடியா குற்றம் சாட்டியிருக்காங்க. இது வெறும் விமர்சனம் இல்ல, இது தேர்தல் ஆணையத்தோட சுதந்திரத்தையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு கடுமையான குற்றச்சாட்டு.
ஆனா நில்லுங்க, இந்த சட்ட போராட்டத்துல எல்லாருக்கும் ஒரே கருத்து தான்னு நினைச்சா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த போராட்டத்தோட நோக்கத்தை பத்தி ஒரு ஆழமான பிளவு உருவாகி இருக்கு. கதை இப்போ ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்தை எடுக்குது.
இந்த முரண்பாட்டை பாருங்களேன். நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் இந்த சட்ட போராட்டத்தை முழுசா ஆதரிக்குது. ஆனா திமுக நடத்தின கூட்டத்தை புறக்கணிச்சது மட்டும் இல்லாம திமுக மேலேயே பாசாங்குத்தனம் பண்றதா குற்றம் சாட்டியிருக்காங்க.
அதாவது ரெண்டு தரப்புமே செயரை எதிர்க்கிறாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா எதுக்காக எதிர்க்கிறாங்கன்றதுல தான் பெரிய வித்தியாசமே இருக்கு. திமுக தரப்பு இது ஜனநாயகத்தை காக்கறதுக்கான போராட்டம்னு சொல்லுது. ஆனா தவகவோ இதே விஷயத்த நாங்க முன்னாடியே சொன்னோம், இப்ப திமுக இத 2026 தேர்தலுக்கான அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துதுன்னு குற்றம் சாட்டுறாங்க.
தவேகோவோட அறிக்கையிலிருந்து வர்ற இந்த கேள்வி ரொம்பவே ஷார்ப்பானது. நாங்க அக்டோபர் மாசமே இத பத்தி பேசினப்போ திமுக தூங்கிட்டு இருந்தாங்களான்னு நேரடியா கேக்குறாங்க. இது வெறும் கருத்து வேறுபாடு இல்ல, இது ஒரு நேரடியா அரசியல் மோதலா மாறியிருக்கு.
சரி, இப்போ தமிழ்நாட்டை தாண்டி இந்த விஷயத்தோட தேசிய முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா இந்த வழக்கின் அலைகள் டெல்லி வரைக்கும் அடிக்க போகுது.
இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தமிழ்நாட்டோட வழக்கு ஒன்னும் புதுசில்ல. இதே எஸ்ஐஆர் நடைமுறைக்கு எதிரா பீகார்ல தொடரப்பட்ட ஒரு வழக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல பெண்டிங்ல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உச்சநீதிமன்றம் கொடுக்க போற தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம இந்தியா முழுமைக்கும் தேர்தல் பட்டியலை திருத்துற முறையையே மாத்தி அமைக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த டைம்லைனை பாருங்க, எல்லாமே ரொம்ப தெளிவா புரியும். பீகார் கேஸ் தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாடு கேஸ் ஆரம்பமாகுது. அடுத்ததா 2026ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு 2026 தேர்தலுக்கான ஒரு முக்கியமான அரசியல் ஆயுதமா மாறவும் வாய்ப்பிருக்கு.
கடைசியா நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றோம். திரைக்கு முன்னாடி பாக்கும்போது இது வாக்காளர் உரிமைக்கான ஒரு ஜனநாயக போராட்டமா தெரியுது. ஆனா திரைக்கு பின்னாடி இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் அதிகார போட்டியோட தொடக்கமா இருக்குமோ? இது பத்தின உங்களோட கருத்து என்ன? யோசிச்சு பாருங்க.